Mettupalayatthil முறையாக ஊதியம் வழங்காத ஒப்பந்ததாரரை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் தங்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் நகராட்சி பகுதிகளில் திடக்கழிவு மேலாண்மை பாதிப்படைந்துள்ளது. இதுகுறித்து நமது மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
மேட்டுப்பாளையம் நகராட்சியில் மொத்தம் முப்பத்தி மூன்று வார்டு பகுதிகள் உள்ள நிலையில் இந்த பகுதிகளில் உள்ள குப்பைகளை சேகரம் செய்வதற்காக ஒப்பந்த அடிப்படையில் நூற்றி எண்பத்தி ஒன்பது துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பணியாளர்களுக்கு உரிய முறையில் ஊதியம் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் காரணமாக கடந்த இரண்டு தினங்களாக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக நகரின் பல்வேறு இடங்களில் குப்பைகள் தேங்கி காணப்படுகிறது. இது குறித்து பேசுவதற்காக அந்த பணியாளர்களே நம்மிடம் இருக்கிறார்கள். நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே வேலை செய்கிறீங்க? உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
ஒரு பன்னெண்டு வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கோங்க. இந்த மாதிரி பிஎஃப்பு இதுக்கெல்லாம் இது இது பண்ணுறதில்ல. வேலைகள்லாம் இது ப ஒன்றும் பொருளுக்கெல்லாம் எதுவும் தர்றதில்லைங்க. கை உரம் இது இது பண்ணுறதில்ல. நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்குறோம். ஒரு இது இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் பிடிக்கிறாங்க. என்ன இது நடவடிக்கை எடுக்கலை. இந்த கான்ட்ராக்டருக்கு டெஸ்க்மோன்ட்டு ஒரு கம்பெனி எடுத்திருக்காங்க. இந்த கம்பெனி வந்து ஒரு பன்னெண்டு ஒரு வருஷம் ஆகப்போகுது. இன்னும் பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்காம பிடிச்சாங்க, இன்னும் தராமல் இருக்கிறாங்க.
இப்போ தொடர்ந்து ரெண்டு நாளாக போராட்டம் நடக்குது. அதுக்கு முன்னாடியே போராட்டங்கள்லாம் நடந்தது. என்ன பிரச்சனைங்க தொடர்ந்து இந்த நகராட்சியில் இருக்குது?
இது பார்த்திங்கன்னா இந்த ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணியை வந்து விட்ட காலத்திலிருந்தே பார்த்திங்கன்னா பல்வேறு குளறுபடிகள் இந்த ஒப்பந்த ஒப்பந்ததாரர்கள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்திங்கன்னா இந்த சம்பளம் வந்து சரியான கால இடைவெளியில் சம்பளம் போடுறதில்ல. சம்பளம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பிடிச்சிக்கிறாங்க. மற்றும் இஎஸ்ஐ பிஎஃப் போன்ற பிடித்தங்களை வந்து முறையாக தொழிலாளர்கள் கணக்கில் செலுத்தாமல் காலந்தாழ்த்தி வராங்க. தொடர்ந்து இந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலையை விட்ட காலத்துலேருந்தே இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது. நாங்களும் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்திட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த இந்த வருடம் ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா டெக்டாஸ் ப்ரைவேட் லிமிடெடுன்னு சொல்லி ஒரு தனியார் கம்பெனி, கோயம்புத்தூரை சார்ந்த தனியார் கம்பெனி வந்து இந்த ஒப்பந்தத்தை எடுத்து நடத்திட்டு வராங்க. அவங்க வந்து கடந்த பன்னிரெண்டு மாதங்களாக பிடித்த இஎஸ்ஐ பிஎஃப் போன்ற பிடித்தங்களை வந்து தொழிலாளிகளுடைய கணக்கில் செலுத்தாமலும் சம்பளங்களை சரிவர கொடுக்காமலும் காலந்தாழ்த்தி மக்களுக்கு வந்து ம தொழிலாளிகளை வஞ்சித்துட்டு வராங்க.
கிட்டத்தட்ட ஓராண்டாகவே அடிக்கடி இந்த பிரச்சனை தொடர்ந்து நடைபெறுவதாகவும் தங்களுக்கு உரிய தேதியில் ஊதியம் வழங்குவதில்லை, அதே போல் பிடித்தம் செய்த பிஎஃப் போன்ற தொகைகளுக்கான எந்தவித ரசீது போன்ற எதுவுமே தங்களுக்கு அளிப்பதில்லை என்பது இவர்களின் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக உள்ளது. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரியான சூழல் ஏற்படுவதால் தங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படுவதாக இந்த துப்புரவு தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு உரிய தொகையை வழங்க வேண்டும் என அந்த பணியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.